Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அவசர தேவைக்கு உடன் அழைக்கவும், இலங்கை மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். சீரற்ற காலநிலை மக்களுக்கு இலங்கை மின்சார சபையின் அறிவிப்பு. முழு இலங்கைக்கும் சிவப்பு எச்சரிக்கை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மோசமான வானிலை, இடிந்து விழுந்துள்ள 100 வருட பழமையான பாலம். தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை, வடக்கு கிழக்கு மக்களுக்கு எச்சரிக்கை. அடுத்தடுத்து பதிவாகும் மண் சரிவு அனர்த்தம், கண்டியில் 4 பேர் மாயம். இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கைக்கு ஆபத்தா? யாழில் இரு பெண்கள் உட்பட 6 பேர் அதிரடியாக கைது. 23 பயணிகளுடன் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து. பூட்டிய வீட்டுக்குள் வெட்டுக்காயங்களுடன் பெண்ணின் சடலம், மர்ம மரணத்தால் பரபரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நிலவும் மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரணம் வழங்க முப்படையினரும் போலீசாரும் தயாராக இருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. மோசமான வானிலையுடன் பேரிடர் சூழ்நிலையை எதிர்கொள்ள ஏற்கனவே தயாராக இருப்பதாக மையம் மேலும் தெரிவித்துள்ளது. அவசரகால தேவைகளை அவசர அழைப்பு மையம் 117 அல்லது 0112136136 அல்லது 0112136 222 அல்லது 01126700002 என்ற தொலைபேசி எண்களில் அழைப்பதன் மூலம் தெரிவிக்கலாம் என அறிவுறுத்தியுள்ளது. 94112670 079, மின்னஞ்சல் முகவரி eoc@dmc.government.lk அல்லது eocdmc@gmail.com தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு பிரதேசங்களில் ஏற்படும் மின்சார தடை தொடர்பில் தகவல் வழங்க 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கமானது 24 மணி நேரமும் சேவையில் இருக்கும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்தடை தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் செயலியை பயன்படுத்தி முறைப்பாடு அளிக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் மின் சீரமைப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன.
இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இயற்கை ஆபத்துக்கள் குறித்து வானிலை அவதான நிலையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று 8:30 மணியளவில் விடுக்கப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை இரவு 8:30 மணி வரை செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களும் தற்போது கடுமையான மழை காரணமாக அதிக ஆபத்தில் உள்ளன. திடீர் வெள்ளம், மண் சரிவுகள், ஆறுகள் நிரம்பி வழிகின்றன. பலத்த காற்று மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் தொடர்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் மேற்கு மாகாணங்களுக்கு இடையிலான எல்லையாக கருதப்படும் பெந்தர பாலம் மோசமான வானிலை காரணமாக இடிந்து விழுந்துள்ளது. நேற்று இரவு முற்றிலுமாக இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாக நம்பப்படும் இந்த பாலம் பல நாட்டுப்புற கதைகளுக்கு ஆதாரமாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டைக்கு தென்கிழக்காக 70 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள தாழமுக்கம் தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளது. இது இன்று காலை அம்பாறை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்ந்து கிழக்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் 28ஆம் திகதி மட்டக்களப்புக்கு மிக அண்மையாகவும் 29ஆம் திகதி திருகோணமலைக்கு அண்மையாகவும் பின்னர் முல்லைத்தீவுக்கு அண்மையாகவும் நிலை கொள்ளும் வாய்ப்புள்ளது. இது இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எதிர்வரும் 29, 30 அன்று புயலாக மாற்றம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மலாக்கா நீரிணைக்கு அருகில் தோன்றியுள்ள புயலுக்கு செஞ்சார் என பெயரிடப்பட்டுள்ளமையால் இந்த தாழமுக்கம் புயலானால் அதற்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டித்வா இயற்கையால் அமைந்த ஏரி என பெயரிடப்படும். இந்த தாழமுக்கம் காரணமாக கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக மழை பெற்று வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் இந்த மழை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று முதல் கிழக்கு மாகாணத்தில் கனமழை கிடைக்க தொடங்கும் என்றும் கிழக்கு மாகாணத்திற்கு 27, 28, 29ஆம் தேதிகள் மிக முக்கியமான நாட்களாகும். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் தவிர்த்த ஏனைய மாவட்டங்களுக்கு நேற்று மழை கிடைத்திருந்தது. நேற்றிரவு முதல் வடக்கு மாகாணத்தில் மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். வடக்கு மாகாணத்தில் 28, 29, 30ஆம் தேதிகளில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணத்தில் மிக வேகமான காற்று வீசுகை ஏற்கனவே தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடங்கும். வடக்கு மாகாணத்தில் தற்போது வீச தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் 1ஆம் தேதி வரை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் பல குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன. ஆறுகள் பெருக்கெடுக்கவும் தொடங்கியுள்ளன.
ஆகவே மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி நால்வர் காணாமல் போயுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். உடுதும்புர மற்றும் பகத்த கேவாகெட் ஆகிய பகுதிகளில் இருந்தே இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக மாவட்ட செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போனவர்களை மீட்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக கண்டி மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 10 நாட்களில் 31 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி நவம்பர் 17 முதல் இன்று வரை 17 மாவட்டங்கள் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் 79 பிரதேச செயலக பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த பகுதிகளில் 1158 குடும்பங்களை சேர்ந்த 4008 பேர் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 14 பேர் இன்னும் காணவில்லை என்றும் மையம் அறிவித்துள்ளது. இதே நேரத்தில் பேரிடர் காரணமாக 10 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 41 குடும்பங்களைச் சேர்ந்த 131 பேர் 5 முகாம்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பேரிடர் காரணமாக 136 குடும்பங்களைச் சேர்ந்த 472 பேர் தற்போது உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் மேலும் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தில் 18 இறப்புகளும், சப்ரகமுவ மாகாணத்தில் 7 இறப்புகளும், மத்திய மாகாணத்தில் 4 இறப்புகளும், தெற்கு மாகாணம் மற்றும் வடக்கு மேற்கு மாகாணத்தில் தலா ஒரு மரணமும் பதிவாகியுள்ளது. இன்று காலை இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ரா தீவுக்கு அண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களுடன் 6 பேர் போலீசாரினால் நேற்று கைது செய்யப்பட்டனர். போலீசார் கைது நடவடிக்கையின் போது 2 பெண்களும் 4 ஆண்களும் சிக்கியுள்ளனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் நேற்று நடத்திய விசேட சோதனை நடவடிக்கை வேளையில் 100 போதை மாத்திரைகளை விற்பனைக்கு வைத்திருந்த பெண்ணொருவரும் கஞ்சா போதைப் பொருளை விற்பனைக்கு வைத்திருந்த மற்றொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இரு பெண்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை நடத்தினர். அதேவேளை ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த 4 இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அந்த 4 இளைஞர்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
மொனராகலை கொழும்பு பிரதான சாலையில் கும்புக்கணையில் இன்று காலை 23 பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. எனினும் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மண் சரிவு, வெள்ள பாதிப்பு உள்ளிட்டவை பதிவாகி வருகின்றன. அதேவேளை நிலவும் மோசமான வானிலை காரணமாக 31 பேர் உயிரிழந்துள்ளதுடன் கடந்த 48 மணி நேரத்தில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரித்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. குறித்த கொழும்பு பிரதான சாலையில் இவ்வாறு பேருந்து அரைவாசிக்கு வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் இதனால் பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை கந்தேகதிர ஹெடவல பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் வீடொன்று சந்தேகத்துக்கிடமான முறையில் மூடப்பட்டுள்ளதாக நேற்று காலை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த வீட்டை ஆய்வு செய்த போது ஒரு பெண் வெட்டுக்காயங்களுடன் உயிரிழந்து கிடந்துள்ளார். உயிரிழந்தவர் காலியல ஹெடவல பகுதியைச் சேர்ந்த 78 வயதுடையவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளதாகவும் அவரது கழுத்தில் வெட்டுக்காயங்கள் இருந்ததால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் பதுளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.